வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத நட்சத்திர பலன்கள், அதாவது 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிகாரங்களை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் குதிரை இருக்கு இல்லையா, குதிரைக்கு வந்து அந்த கொள்ளு வந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. இவ்வாறு கொடுத்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, அதாவது பெருமாளுக்கு சென்று துளசி மாலையை சாற்றி விடுவது நல்லதுங்க. அது குறிப்பாக சனிக்கிழமையாக இருந்தால் மிக சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானை, அதாவது சிவப்பு அரளிப்பூ மாலையை சுவாமிக்கு சாத்தி வருவது நல்லது. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மிக சிறப்பு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும்பொழுது, அதாவது வெண்பொங்கல் செய்து சுவாமிக்கு படைத்து அதனை ஒரு 3 நபருக்கு அன்னதானம் வைத்தால் மிக சிறப்பு. மிருகசீர்ஷ நட்சத்திர அன்பர்களுக்கு முருகப்பெருமானுக்கு குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் நெய் தீபம் போட்டு வருவது மிக சிறப்பு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது பாம்பு புற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, புற்றுக்கு சென்று பாலும் முட்டையும் போடுவது மிக சிறப்பு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்யலாம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீங்கள் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரத்தை சமர்ப்பிப்பது நல்லது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்யலாம் பங்குனி மாதம் என்று பார்க்கும்பொழுது, நீங்கள் சனி பகவானுக்கு எல் தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும். உங்களுக்கு அஷ்டமத்து சனியும் நடந்து கொண்டிருப்பதால். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமாளுக்கு என்ன செய்யலாம் என்று பார்த்தீர்கள் என்றால், துளசி மாலையை சாத்தி வருவது மிக சிறப்பு. புதன்கிழமை தோறும் செய்யுங்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், பிள்ளையாருக்கு, அதுவும் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி வருவது மிக சிறப்பு. பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது மிக சிறப்பு.
உத்திர நட்சத்திரக்காரர்கள் அதாவது பங்குனி மாதத்தில் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சூரிய பகவானுக்கு அதாவது சூரிய நமஸ்காரம் செய்து வந்தாலே போதும், இந்த மாதம் வரக்கூடிய கெடுபலங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் பௌர்ணமி வரக்கூடிய அன்று சுவாமிக்கு நைவேத்தியமாக வெண்பொங்கலிட்டு 3 நபருக்கு தானம் செய்வது மிக சிறப்பு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய அதாவது இந்த நட்சத்திரத்தை அன்று முடிந்தால் 3 நபருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்தால் மிக சிறப்பு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணிக்குள் புற்றுக்கோவிலுக்கு சென்று பால் இடுவது மிக சிறப்பு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குறிப்பாக யாருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கொண்டக்கடலை அதில் வேக வைத்து சுவாமிக்கு நைவேத்தியமாக செய்து ஒரு 7 நபருக்கு அன்னதானம் வைத்தால் மிக சிறப்பு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அன்று என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது எல் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றி வருவது மிக சிறப்பு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது புதன் பகவானுக்கு அதாவது பெருமாளுக்கும் செய்யலாம் அல்லது புதன் பகவானுக்கும் பச்சை பயிரினை கொஞ்சம் வேக வைத்து அதனை நைவேத்தியமாக படைத்து ஒரு 3 நபருக்கு அன்னதானம் விட்டால் மிக சிறப்பு. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் அதாவது பெருமாளுக்கு சென்று துளசி மாலையை அணிவிப்பது மிக சிறப்பு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது மிக சிறப்பு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் சூரியனுக்கு அதாவது அவர் முன்பு காயத்ரி மந்திரத்தை 3 முறை படிப்பது நல்லது. காலையில் 6 மணிக்கு இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது அம்மனுக்கு அதாவது எலுமிச்சம் பழம் விளக்குகள் ஏற்றி வருவது நல்லது. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை அதற்குள் விளக்கு போடுவது மிக சிறப்பு.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானுக்கு முடிந்தால் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வருவது மிக சிறப்பு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது குறிப்பாக பாம்பு புற்று எங்கே இருக்கிறதோ அங்கு சென்று ஒரு பாக்கெட் பால் அதனை சுவாமிக்கு ஊற்றி வருவது மிக சிறப்பு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்யலாம் இந்த பங்குனி மாதம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை, அதாவது மஞ்சள் வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கச்சி அளவாவது சுவாமிக்கு சாத்தி வருவது மிக சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு எள் தீபம் இடுவது மிக சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன செய்யலாம் என்று பார்க்கும்பொழுது புதன் பகவானுக்கு நீங்கள் புதன்கிழமை அன்று, அதாவது பச்சை வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய பச்சை ஆடையை சுவாமிக்கு சாத்தி வருவது மிக சிறப்பு. இவ்வாறு செய்து வந்தால் இந்த மாதத்தில் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.